ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே இவ்வாறாக நாம் வாசிக்கின்றோம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் நம்மோடு கூட பேசுகின்ற காரியம் என்னவென்றால், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நாட்களில் கைவிடப்பட்ட நிலைமையிலே தவித்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து க கர்த்தர் சொல்லுவது, நான் உங்களை கைவிடுவதில்லை என்று சொல்லி. அவர் ஒரு நாளும் கைவிடாத தேவன், நம்மை மறக்காதவர், நம்மை நேசிக்கிறவர், நம்மை பாதுகாக்கிறவர். பரிசுத்த வேதாகமத்தில் நாம் பார்க்கின்றதான பொழுது, ஒரு முறை பேதுரு தம்முடைய சீடர்களோடு கூட சேர்ந்து அவர்கள் கடலில் பிரயாணம் அவர் மேற்கொள்ளுகிறார். அது ஒரு இரவு நேரமாய் காலம் காணப்பட்டது. மிகவும் கரு கடுமையான காரிருள் சூழ்ந்திருந்த ஒரு நேரம். அலைகளுடைய ஓசை பயங்கரமாய் காணப்பட்டது. பயம் உள்ளத்தில் திகைத்து கொண்டிருந்ததான அந்த நேரத்திலே இயேசு கடலின் மீது நடந்து வருகிறார். இதை கண்டதான பேதுரு, நானும் நடந்து வருகிறேன் என்று சொல்லி வருகிறேன் என்று சொல்லி தண்ணீர் மேல் நடக்க ஆரம்பிக்கிறார். சற்று தூரம் அவர் கடந்து சென்ற பொழுது பயந்தவராய் அந்த ஓலை அந்த அலைகளுடைய அந்த ஓசையினுடைய சத்தத்தை கேட்டு நான் தான் மூழ்கி போய்விடுவனோ என்கிறதான ஒரு பயம், ஒரு அச்சம் தன்னுடைய வாழ்க்கையில வந்த பொழுது அவர் பயந்து போய் கடலிலே மூழ்க ஆரம்பிக்கிறார். ஆண்டவரே, என்னை காப்பாற்றும் என்று சொல்லி அந்நேரத்திலே அவர் கதறுகிறார். உடனே இயேசு தம்முடைய கரத்தினை நீட்டி பேதுருவை அவர் தூக்கி எடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்று உங்கள் வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் காணப்படலாம். உங்கள் வாழ்க்கையில பலவிதமான போராட்டங்கள் காணப்படலாம். என்னால் இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லையே, தாங்கிக் கொள்ள முடியவில்லையே, இதை என்னால் மேற்கொள்ள முடியவில்லையே என்கிறதான ஒரு நிலைமைக்குள்ளாக இன்று நீங்கள் அமிழ்ந்து போகிற ஒரு நிலைமைக்குள்ளாக நீங்கள் தள்ளப்படலாம். நீங்கள் ஒருவேளை கதறி கதறி அந்த வேதனையால் நீங்கள் துடிக்கலாம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு தம்முடைய ஆணிகள் பாய்ந்த கடாவப்பட்டதான கரத்தை உங்களுக்கு நேராக நீட்டுகிறார். பயப்படாதே மகனே, பயப்படாதே மகளே, இதோ நான் இருக்கிறேன், உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அவருடைய கரத்தை அவர் நீட்டும் பொழுது நீங்கள் அவருடைய கரத்தை பற்றி கொள்ளுங்கள். நீங்கள் அவருடைய கரத்தை நீங்கள் பிடிப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில வெற்றி நிச்சயம், உங்கள் வாழ்க்கையில விடுதலை நிச்சயம். அவருடைய கரத்தை பிடிக்கும்படிதானே ஒரு வாஞ்சை உங்கள் வாழ்க்கையிலே இந்த காலை பொழுதிலே உண்டாகட்டும். இயேசு கரத்தை நீட்டின பொழுது பேதுரு இயேசுனுடைய கரத்தை பிடித்தார். இயேசுனுடைய கரத்தை பிடிக்கிற பிள்ளைகளுக்கு வெற்றி நிச்சயம். அவர் ஒரு நாளும் உங்களை கைவிடாத தேவன். அவர் ஒரு நாளும் உங்களை விட்டு உங்களை விட்டு விடுகிற தேவன் அல்ல, உங்களை மறைக்கிறவர் அல்ல. அவருடைய கரத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். அவருடைய கரத்தை பற்றி கொள்ளுங்கள். எவ்வளவுதான் துன்பம் வந்தாலும், துயரம் வந்தாலும், கண்ணீர் வந்தாலும் அவரை விட்டு விலகாதவர்களாக அவரை முருக நீங்கள் பற்றி வாழ்வீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களும், எல்லா பலவீனங்களும், எல்லா வியாதிகளும், எல்லா துக்கங்களையும் கர்த்தர் முற்றிலுமாக மாற்றி உங்கள் வாழ்க்கையில ஆசீர்வாதத்தின் நன்மையும் கொடுப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிறத அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நீர் எங்களை கைவிடாத தேவனப்பா, நீர் எங்களை மறக்காதவர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாட்களை என்னை நேசிப்பதற்கு யாருமே இல்லை என்று சொல்லி கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளை தேவன் கண்ணோக்கி பாருங்க. நீர் அருள் செய்த வார்த்தையின் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்கிறதான வார்த்தை தம்முடைய பிள்ளையோட வாழ்க்கையில சபலமாகட்டும் அப்பா. இந்த வார்த்தையை பற்றி கொண்டு உம்மை முருக பற்றி கொண்டு வாழ்வதற்கு என் தகப்பன் யாவருக்கும் கர்த்தர் கிருபை செய்வீராக. ஒவ்வொரு நாட்களும் உம்மையே சார்ந்து உமக்கண்டு வாழ தகப்பன் யாவருக்கு கிருபை செய்யுங்கப்பா. தேவனுடைய கரம் தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் வழி நடத்தட்டும், பாதுகாக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.